Hello friends, welcome to Tamil tutorials world. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா unlimited missed calls வந்து நம்ம எப்படி கொடுக்கலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்னதாக ஒரு ஆப் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஆப்பில் நம்ம வந்து எவ்வளோ டைம்ஸ் வந்து missed call சென்ட் ஆகணும் அதை மட்டும் நம்ம வந்து செட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து யாருக்கு கால் பண்ண விரும்புகிறோமோ அவங்க மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு கிளிக் பண்ணோம்னா போதும். நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து missed call போகும். நம்ம எவ்வளோ டைம் செட் பண்ணி வைக்கிறோமோ, இப்போ வந்து ஹண்ட்ரட் செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஹண்ட்ரட் டைம்ஸ் நீங்கள் போகணும்னு செட் பண்ணி வச்சிங்கன்னா ஹண்ட்ரட் டைம்ஸ் போகும். தௌசண்ட் டூ தௌசண்ட் இந்த மாதிரி நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்க முடியும். அது எப்படி பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா நமக்கு வந்து விண்டோ இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். Start, call catcher, language, tutorials, about, எக்ஸிட்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் காண்டாக்ட் கேட்கும். நீங்கள் வந்து அந்த காண்டாக்ட் அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உங்கள் காண்டாக்ட் லிஸ்ட்லேருந்து நீங்கள் வந்து காண்டாக்ட்ஸை நீங்கள் வந்து பிக் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து அந்த நம்பரை நீங்கள் டேரெக்டாக அதில் டைப் பண்ணிக்க முடியும். டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்னு ஒரு எல்லோ கலரில் ரெட் ஷேடில் கொடுத்துருப்பாங்க பட்டன், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஜீரோ ஜீரோனா நம்பர் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்னு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நம்பர் ஆஃப் டைம்ஸ் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக ஒன்றில் இருக்கும். நீங்கள் எத்தனை டைம்ஸ் செலக்ட் பண்ணுறீங்களோ அத்தனை டைம்ஸ்க்கு நமக்கு வந்து missed call போகும். ஸோ நீங்கள் வந்து ஆயிரம் இரண்டாயிரம் கூட நீங்கள் வந்து கொடுத்துக்க முடியும். நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்க முடியும். இப்போ நான் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் வந்து டிஃபால்ட்டாக த்ரீ செகண்ட்ஸ்க்கு கீழே நம்ம வந்து கொடுக்க முடியாது. நீங்கள் மேக்ஸிமம் எட்டு செகண்ட் வரைக்கும் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து எரர் வரும். நீங்கள் வந்து மினிமம் வந்து எயிட் செகண்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ ஹண்ட்ரட் டைம்ஸ் கொடுத்தோன்னா நமக்கு வந்து அதுவே கால் பண்ணி கட் ஆகிக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும், ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். எத்தனை டைம்ஸ் நம்ம வந்து செட் பண்ணமோ அத்தனை டைம்ஸ் வரைக்கும் நமக்கு வந்து missed call வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மூலமாக நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு கிளிக் மட்டும் தான் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து அவங்களுக்கு missed call போய்கிட்டே இருக்கும். இதில் நீங்கள் தான் டைம் செட் பண்ண போகிறீங்க. எவ்வளோ டைம்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அத்தனை டைமுக்கும் missed call போகும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe.